அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். நடுவரையா அவர்களுக்கும் என் மரியாதை கலந்த அன்பு வணக்கங்கள். இதம் தரு மனையின் நீங்கி இடர் மிகு சிறைப்பட்டாலும், பதம் தரு இரண்டும் மாறி பழி மிகுந்து இழிவு புற்றாலும், விதம் தரு கோடி இன்னல் விலை தம்மை அழுத்திட்டாலும், சுதந்திர தேவி உன்னை தொழுதிடல் மறகிலேனே என்ற மகாகவி பாரதியின் வரிகளையும், நம் தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக தன்னுடைய உடல், பொருள், ஆவி ஆகிய அனைத்தையும் தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்களையும் நினைத்து வணங்குகின்றேன். ஐயா எதிர்த்தரப்பு அணி சொன்னாங்க இந்த மாதிரி இரவில் வாங்கின சுதந்திரம் விடிந்து விட்டது விடிந்து விட்டது என்று. ஆனா நான் விடியவில்லைன்னு பேச வந்திருக்கேன். எப்படின்னு கேக்குறீங்களா? அதுல முதல்ல நம்ம பண்பாடு எடுத்துப்போமே. எதிரணி சொன்னாங்க பண்பாடு வந்து உருமாறி இருக்கே தவிர்த்து கைவிடலை அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி உருமாறி இருக்கிறதுன்றதை நான் ஒரு வரலாறு மூலமாவே சொல்லிடுறேன். சிலப்பதிகாரத்துல மாதவி என்கிற நாட்டிய பேரொளி 11 வகையான நடனங்களை ஆடியதாக வரலாறு கூறுகிறது. அதில் ஒன்றுதான் குடக்கூத்து என்கிற நடனம். அது எப்போ? 2000 ஆண்டுகளுக்கு முன்னால். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் மாதவி அரசவையிலேயே ஆடிய குடக்கூத்து தான் இன்று தெருக்களில் ஆடக்கூடிய கரகாட்டம் என்றால் பண்பாடு கைவிட்டு விட்டோமா இல்லை தொடர்கிறதா நடுவர் அவர்களே? இதுல எங்க நடுவர் அவர்களே இந்தியா விடியல் கண்டிருக்கு? எங்கள் அப்பரரும் எங்கள் சுந்தரரும் மாணிக்க வாசகரும் சைவத்தோடு சேர்த்து தமிழை வளர்த்தனர், தமிழோடு சேர்த்து சைவத்தை வளர்த்தனர். அவர்கள் பாடிய பாடல்களில் தமிழ் பண்கள் அப்படியே வந்தன. ஆனா இந்த கால தலைமுறையை கூப்பிட்டு உனக்கு நட்ட பாடம்னா என்னன்னு கேட்டா தெரியாதுன்னா. சரி, உனக்கு காந்தாரம்னா என்னன்னு தெரியுமாடா அப்படின்னு கேட்டா காந்தாரா பாடம் வேணா தெரியுங்க, காந்தாரம்னா என்ன தெரியாது அப்படின்வா. வேற உனக்கு என்ன தாண்டா தெரியும் அப்படின்னு கேட்டா, என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன், உசுறு இருக்கு வேற என்ன வேணும் உல்லாசமா இருப்பேன், ரக்கிட்ட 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 ஊ ரக்கிட்ட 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 ஊன்றா நடுவர் அவர்களே. இங்க பண்பாடே ஊன் போயிட்டு இருக்குது. இங்க பண்பாடு கைவிடவில்லை, இரவில் வாங்கின சுதந்திரம் விடிந்து விட்டதுன்னு பேசுறதுக்கு அந்த அணியிலிருந்து 3 பேர். ஐயா இரவுல வந்து அந்த காலத்துல எல்லாம் இரவுல வந்து சோறு மீந்துருச்சுன்னா அதை வாசலுக்கு எடுத்துட்டு போவாங்க. ஏன் தெரியுமா? வாசலுக்கு அந்த பக்கம் பிச்சைக்காரரும் வாசலுக்கு இந்த பக்கம் நம்மளும் இருப்போம். ஆனா இந்த காலத்துல ஃபுட்டு ஆன்லைன்ல ஆர்டர் பண்றதுன்னு ஒண்ணு வந்துருச்சு நடுவர் அவர்களே. அது எப்படி தெரியுமா இருக்கு? வாசலுக்கு இந்த பக்கம் நம்மளும், வாசலுக்கு அந்த பக்கம் அவனும், அவன் நமக்கு சாப்பாடு தரான். இது நீங்க கேட்கலாம், என்னப்பா இதை பிராக்டிக்கலா யோசிச்சா வீட்டுல சமைக்க முடியல அதனால ஆர்டர் பண்ணி சாப்பிடுறோம் நீங்க சொல்லலாம். மாணவர்களே, நான் ஒன்று சொல்லட்டுமா? என்னைக்கு குடிக்கிற தண்ணீரும் சாப்பிடுகின்ற சாப்பாடும் காசுக்காக விற்கப்பட்டதோ அன்னைக்கே பண்பாடு அழிந்து விட்டது நடுவர் அவர்களே.
கோபிகா அக்கா வந்து துணியெல்லாம் இப்பதான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்றாங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியும் நடுவர் அவர்களே. நாங்கெல்லாம் வந்து நேரடியா கடையில போய் தான் வாங்குறோம். அதே மாதிரி கைபேசியில வந்து நாங்க வந்து பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, கைபேசியில இதே மாதிரி பணம் சம்பாதிச்சா அது என்ன தெரியுமா ஆகுது? நஷ்டத்துக்கு கொண்டு போய் விடுது நடுவர் அவர்களே. இதுல எங்க நடுவர் அவர்களே நம்ம இந்தியாவில் விடியல் கண்டிருக்கோம். அடுத்து சாதி வேறுபாட்டுக்கு வரேன். எந்த கடையில் வாங்கிய துணியோ நம் இருவர் மானத்தையும் மறைக்கிறது. எந்த கடையில் வாங்கிய அரிசியோ நம் இருவர் வயிற்றையும் நிரப்புகிறது. ஒரே வகுப்பில் கற்ற பாடம் நம் இருவருக்கும் பட்டங்கள் கொடுக்கிறது. நீங்கள் எந்த கடையில் வாங்கிய சாதி ஐயா உங்களை மட்டும் உயர்த்தியது? யார் உயர்ந்தவர், யார் உயர்ந்தவர், யார் தீண்டத்தகாதவர் என்பதற்கு கொரோனா மிக தெளிவான பதில் சொல்லிவிட்டது. மனிதர்கள் எல்லாருமே தீண்டத்தகாதவர்கள் என்று. ஐயா, அடுத்து ஆண் பெண் சம உரிமைக்கு வரேன். ஆண் பெண் சம உரிமைக்கு வரேன். எதிரணியில இருக்கவங்க சொன்னாங்க, ஐடி கம்பெனில கூட 60% பெண்களுக்கு மட்டும், 60% பெண்களுக்கும் 40% வேலை வாய்ப்பு ஆண்களுக்கு வழங்கப்படுகிறது. அதுல உங்களுக்கு என்ன பொறாம? அந்த 60% பெண்கள் இருக்காங்க இல்லையா, அதுல 7% பெண்கள் மட்டுமே உயர் பதவியிலையும், ஆனா அந்த 40% ஆண்கள் இருக்காங்களே அதுல 35% ஆண்கள் உயர் பதவியிலையும், மீதி இருக்கிற 5% ஆண்கள் மட்டுமே தொழிலாளர்களா வேலை செய்யறாங்க நடுவர் அவர்களே. இதுல எங்க நடுவர் அவர்களே ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை வழங்கப்படுகிறது? இதுல எங்க நடுவர் அவர்களே நாம் இந்தியாவில் விடியல் கண்டு இருக்கிறோம்? ஐயா, நம்ம நிறைய கண்காட்சி பார்த்திருப்போம். அறிவியல் கண்காட்சி, புத்தக கண்காட்சி, புடவை கண்காட்சி அப்படின்னு நிறைய பல கண்காட்சி பார்த்திருப்போம். ஆனா சென்னையில ஒரு வித்தியாசமான கண்காட்சி நடந்தது நடுவர் அவர்களே. கேட்டா அதிர்ந்து போய் விடுவீர்கள். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பொழுது பெண்கள் என்னென்ன உடை அணிந்திருந்தார்கள் என்பதற்கான கண்காட்சி நடுவர் அவர்களே அது. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்களை பற்றி ஒரு பேச்சு உண்டு, இதுங்க பண்ற ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் இப்படிதான் சார் நடக்கும் என்று. ஆனா அந்த கண்காட்சியில என்னென்ன உடைகள் தெரியுமா இருந்தது? சல்வார் இருந்தது, புடவை இருந்தது, ஜீன்ஸ் இருந்தது, பட்டியாலா பேண்ட் இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனா அதுல ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? பச்சிளம் பெண் குழந்தையோட துணி கூட இருந்தது நடுவர் அவர்களே. இதுல எங்க நடுவர் அவர்களே ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை வழங்கப்படுகிறது? ஐயா, பிரான்சிஸ் கிருபா என்கிற ஒரு கவிஞர் ஒரு அற்புதமான கவிதை எழுதியிருக்கிறார். என்ன தெரியுமா? பெண்ணென்றால் பேயாய் அலைகிறாயே மனமே, பெண் யார்? பிறந்தால் உன் மகள், பிறக்காவிட்டால் பேரிருள், அவ்வளவுதானே என்று எழுதியிருக்கிறாருங்க. ஐயா, இந்த மாதிரி உடை அணிவதால் தான் இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்குதுன்னு சொல்றீங்கல்ல, இது வரைக்கும் தவறு செய்தவர்களை தண்டித்திருக்கிறீர்களா? கிடையவே கிடையாது. ஏன் இந்த பாண்டிச்சேரியில கூட 6 வயது சிறுமி ஆரத்தி என்கிற குழந்தை பாலியல் வன்கொடுமையால செத்து போச்சு. தவறு செய்தவர்கள் என்ன தண்டனை வழங்கப்பட்டது நடுவர் அவர்களே? தூக்கிலிடப்பட்டார்களா? இங்க எங்க நடுவர் அவர்களே இந்தியா விடியல் கண்டிருக்கு?
ஆகஸ்ட் 15ஆம் தேதி எழுதப்பட்ட கவிதை, உங்க சொல்ற எல்லாருக்குமே புரியும். மின் தூக்கியில் தனியாய் ஒரு பெண், மின் தூக்கினா லிஃப்ட்டுங்க. மின் தூக்கியில் தனியாய் ஒரு பெண் ஏதோ ஒரு தளத்தில் கதவு விரிந்து 3 ஆண்கள் உள்ளே வர மீதி இருக்கிற 10 நிமிடம் அந்த பெண் பயம் இல்லாமல் பயணித்தால் சொல்லுங்கள், அன்னைக்கு கொண்டாடுகிறோம் சுதந்திரத்தை என்றாருங்க. ஐயா, அடுத்து விவசாயத்துக்கு வர. ஒரு விவசாயி மண்ணை நம்பி இருக்கலாம், மழையையும் நம்பி இருக்கலாம், ஆனா நீதிமன்ற உத்தரவிற்காக காத்திருப்பது கொடுமை இல்லையா? கொடுமை இல்லையா நடுவர் அவர்களே? இதுல எங்க நடுவர் அவர்களே விவசாயம் வந்து நம்ம கைப்பிடித்துக் கொண்டிருக்கிறோம்? எங்க நடுவர் அவர்களே நம்ம கைப்பிடித்துக் கொண்டிருக்கிறோம்? அதே மாதிரி சொன்னாங்க, அவங்க HYV seeds மூலமா வந்து நாங்க வந்து உற்பத்தி பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஐயா, HYV seeds அப்படின்றது யூஸ் அண்ட் த்ரோ கப்பு மாதிரிங்க. ஒரு வாட்டி பயன்படுத்தினா திருப்பி பயன்படுத்த முடியாது. அது பின்விளைவுகள் என்ன தெரியுமா? அது வந்து புற்றுநோய் வரைக்கும் கொண்டு போய் விடுது நடுவர் அவர்களே. இதுல எங்க நடுவர் அவர்களே நம்ம விவசாயத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம்? ஐயா, முன்பெல்லாம் நம்ம வந்து அரிசி வாங்கணும்னா அரிசியின் பெயரை சொல்லி வாங்கினாங்க அந்த காலத்துல. இந்த பச்சை அரிசி இருந்தா கொடுங்களேன், இந்த புழுங்கல் அரிசி இருந்தா கொடுங்களேன், இந்த சீரக சம்பா அரிசி இருந்தா கொடுங்களேன்னு கேட்டு வாங்கினாங்க. ஆனா இன்னைக்கு எப்படி தெரியுமா வாங்குறோம்? ஐயா இந்த 15 ரூபா அரிசி இருந்தா கொடுங்களேன், ஐயா இந்த 25 ரூபா அரிசி இருந்தா கொடுங்களேன் கேட்டு வாங்க வேண்டிய நிலைமைக்கு வந்து விட்டோம் நடுவர் அவர்களே. இதை விட இழிவான ஒரு நிலை நம் இனத்திற்கு தேவையா? அடுத்து வலைத்தளங்களுக்கு வரேன். அதாங்க சோசியல் மீடியா. ஐயா, எதிரணியில சொன்னாங்க, நாங்க வந்து சோசியல் மீடியாவை நல்லதை மட்டுமே கற்றுக்கொள்கிறோம், நல்லதை மட்டுமே கற்றுக்கொள்கிறோம், கெட்டதெல்லாம் விட்டுடுறோம் அப்படின்னா. அதே மாதிரி வந்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் அப்பா அம்மா இவங்க கொடுக்காததெல்லாம் வலைத்தளங்கள் கொடுத்து விடுகிறதா. நன்றாக யோசிங்க தோழர்களே. அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் ஆசிரியர்களுக்கும் நீங்கள் ஒரு முறை கேட்ட விஷயத்தை திருப்பி திருப்பி கேட்டா சலிப்பு வரும் தான், இல்லை என்று மறுக்க மாட்டேன். ஆனால் அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் ஆசிரியர்களுக்கும் உங்களுக்கு எது தேவையோ அதை தான் கொடுப்பார்களே தவிர உங்களுக்கு எது தேவையில்லையோ அதை கொடுக்க மாட்டார்கள் நடுவர் அவர்களே. கைக்குள் உலகம், கைக்குள் உலகம் நம்ம கைபேசியை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஔவையார் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? கற்றது கைமண் அளவே, கல்லாதது உலகளவுன்னு சொல்லியிருக்காங்கங்க. ஐயா, கைக்குள்ள வந்து உலகம்லாம் கிடையாது. அதை விட்டு நம்ம அந்த உலகத்துக்குள்ள வந்தாதான் தெரியாது எவ்வளவு பெரியதுன்னு. ஆகையால் மாணவர்களை, கைபேசி என்கிற ஒரு பெட்டிக்குள் அடங்காதீர்கள். அது என்னைக்கும் உங்கள் வாழ்விற்கு ஒளி தந்து போவதில்லை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
செல்வி அஷிதா, நான் பெயரை மாற்றி சொன்னாலும் கூட மிகச் சரியாக கோலடித்திருக்கிறார். அழகிய சொல்லெடுத்து ஆணித்தரமான கருத்துக்களை உங்கள் முன்னால் விதைத்திருக்கிறார். ரொம்ப அற்புதமான வாதங்கள். அவங்க சொன்னதெல்லாம் உள்ளபடியே மறுக்க முடியாது. இன்றைக்கு நடந்து ஏறி இருக்கிற சமூக அவலங்கள், அது மாதிரி டெல்லியில் நடந்திருக்கிற மருத்துவருடைய கொலையில் தொடங்கி அதுபோல மற்றும் இருக்கிற சமூக அவலங்களையும் உங்கள் முன்னால் தோலுரித்து காட்டியிருக்கிறார். உள்ளபடியே நாம் சிந்தித்து வருந்தத்தக்க ஒன்று. என்றைக்கு குடிக்கும் நீரும் உண்ணும் உணவும் காசுக்கு விற்கப்பட்டதோ அன்றே நாம் பண்பாட்டை தொலைத்து விட்டோம், நாம் எங்கோ சென்று கொண்டிருக்கிறோம் என்ற சமூக அவலங்களை எடுத்துரைத்து எங்கே விடியல் என்று கேட்டு நம்மை அதிரச் செய்திருக்கிறார். அதற்கெல்லாம் விடை சொல்வதற்காக நம்முடைய செல்வி அஸ்வினி அவர்கள் தக்க வாய்ப்புக்கு தமிழால் பதில் சொல்ல வருகிறார். வாங்குறீங்களா?
யாவரும் ஓரினம் நினைவிருந்ததா?
தொகுத்து சொல்றீங்களா? போதுமா? இதோட
யாவரும் மாந்தரென நினைத்தனரா?
ஒரு 2 நிமிடம் சொல்றீங்களா?
ஒருவன் பசித்திட ஒருவன் உண்கிறான், வேகும் வெயிலில் உருகுவான் ஒருவன், ஓய்வென குற்றாலம் ஓடுவான் ஒருவன், மருந்தில்லா ஏழ்மையில் சாகுவான் ஒருவன், விருந்து செரிக்க மருந்து உண்பான் ஒருவன், மலர் குடை ஒருத்தி மண்டையில் சுமப்பாள், மலர் குடை ஒருத்தி கொண்டையில் சுமப்பாள்.
நிகழ்ச்சி தொகுத்து அப்புறம் சொல்றீங்களா? 2 நிமிஷம்.
எத்தனை எத்தனை ஏற்றத்தாழ்வுகள் பார்த்தாயடா தம்பி, நம் கொடுமைகள் தீர நாம் தான் இனி களத்தில் இறங்கி போராட வேண்டும் என்று சொன்ன பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் அடிகளை தொட்டு தொடர்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நடுவரையா, எதிரணியிலிருந்து நல்லா தான் பேசினாங்க, கைத்தட்டலும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா அவங்க பேசிட்டுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க இன்னும் பழைய பேப்பரா படிச்சுட்டு இருக்காங்க போல. அவங்க வந்து பெண்ணா முன் வந்து பேசுறதே ஒரு விடியல் தான், அது தெரியாம அவங்க பேசிட்டு இருக்காங்க இன்னும் விடியல விடியல விடியலன்னு. கல்வி படிப்பாற்றலை மட்டும் தந்தது அக்கால கல்வி முறையா இருந்தாலும் படிப்பாற்றலோடு படைப்பாற்றலை தருவது இக்கால கல்வி முறையா தானங்க இருக்கு. இதை எப்படி நீங்க விடியலன்னு சொல்லலாம்? கை கட்டி வேலை பார்த்தாதான் சிறந்த காலன்ற போய் இன்னைக்கு யார்கிட்டயும் கை கட்டி நிக்க கூடாதுன்ற காலம் வந்துச்சு. இதை எப்படி நீங்க விடியலன்னு சொல்லலாம்? படிச்சுட்டு வேலைக்கு போனாதான் சிறந்த வேலை அப்படின்னு சொன்ன காலம் போய் இன்னைக்கு படிக்க படிக்க வேலைக்கு போலான்ற காலம் தானங்க வந்துச்சு. இதை எப்படி நீங்க விடியலன்னு சொல்லலாம்? ஐயா, இவங்க பேசுறது கூகுள் மேப் மாதிரி இருக்கு. பாக்குறதுக்கோ போறதுக்கோ கரெக்டா தான் போயிட்டு இருக்கோம். கடைசியில முட்டு சந்தம் குட்டி சவரையும் காட்டுற மாதிரி இன்னும் விடியல விடியலன்னு சொல்லி உக்காந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு சாலையில நடக்கிற சைக்கிள்ல இருந்து வானத்துல பறக்கிற விமானம் வரைக்கும் இன்னைக்கு சாதிச்சு சிறகடித்து தாங்க பறக்குறாங்க. இதை எப்படி நீங்க விடியல விடியலன்னு சொல்லலாம்? அந்த காலத்துல 23 வயதான ஒரு பெண் கட்டாய திருமணம் செய்யணும், அது அந்த காலமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு பெண் அவ எப்போது ஆசைப்படுறாளோ அப்பதான் திருமணம் செய்து கொண்டு இருக்கா. அவள் சார்ந்த முடிவை அவளே எடுக்கிறா. இது தானங்க சுதந்திரமா இருக்கிறது காரணமே.
பெண்கள் எல்லாரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி இருந்த காலத்துல கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் வீட்லயே உக்காந்து எவ்வளவுதான் கொடுமைப்படுத்தினாலும் அடிச்சாலும் சண்டை போட்டாலும் திட்டினாலும் பெண்கள் வீட்லயே இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற பெண்கள் யாராச்சும் இருக்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தரே இருக்க மாட்டாங்க. கல்லானா வீட்டுக்கு, புல்லானா மாட்டுக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. எப்ப ஒரு பெண் தனியாகவும் தன்னம்பிக்கையாகவும் வாழ ஆரம்பிச்சாலே அப்பயே இங்க விடியல் கிடைச்சிச்சுங்க. நீங்க எப்படி சொல்லலாம் இன்னும் விடியல விடியலன்னு குறைய மட்டும் சொல்லிட்டு இருக்கிறீங்க? பொருளாதாரத்துலயும் ஒரு பண்டிகைனா கூட 100 பேருக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு பொருளாதாரம் வந்துச்சு. அதை எப்படி நீங்க இன்னும் விடியலன்னு சொல்லலாம்? எல்லாத்துலயும் இன்னைக்கு விடியல் தான் காணப்படுது. வாழ்க்கைன்றது ஒரு ஐஸ்கிரீம் மாதிரிங்க. அதை டேஸ்ட் பண்ணாலும் கரையும், வேஸ்ட் பண்ணாலும் கரையும். அது மாதிரிதான் வாழ்க்கையில கிடைச்ச சுதந்திரத்தையும் விடியலையும் இவங்க எடுத்துக்காம இன்னும் விடியல விடியல விடியலன்னு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்லாத்துலயுமே விடியல் இருக்குன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே தந்த வாய்ப்புக்கு தமிழால் தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார். நல்லா சொன்னாங்க, வாழ்க்கைங்கிறது ஐஸ்கிரீம் மாதிரி, அதை டேஸ்ட் பண்ணாலும் உருகி போயிடும், வேஸ்ட் பண்ணாலும் உருகி போயிடும். அதனால வேஸ்ட் பண்ணாம டேஸ்ட் பண்ணணுங்கிறத வலியுறுத்திட்டு போயிருக்கிறாங்க. ரொம்ப அருமையா பேசினாங்க. இன்னொரு அவங்க சொன்ன முக்கியமான கருத்தை இந்த அவை கவனத்தில் கொள்ளுகிறது. பெண் அவள் சார்ந்த முடிவுகளை அவளே எடுக்கிறாள் என்ற அந்த வாதத்தை இந்த சபை கவனத்தில் கொள்ளுகிறது. இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்காக நம்முடைய செல்வி ராகஸ்ரீ அவர்கள் உங்கள் முன்னால் பலத்த கரவொலியோடு பதிலளிக்க வருகிறார்.
பேரால் ஊற்றெடுத்து ஓடுகிறேன் நதியாக, கலப்புக்கும் நீயே கடலாகி இருக்கிறாய். எண்ணுவதும் உன்னையே, எழுதுவதும் உன்னையே, உண்ணுவதும் உன்னையே, உயிர்ப்பதும் உன்னையே. என்னை முழுதாய் ஆட்கொண்ட என் தமிழ் அன்னையே, உனக்கு என் முதல் வணக்கம். அவையோருக்கும் என் முதல் வணக்கம். ஐயா நடுவர் அவர்களே, கோபிகா அக்கா சொல்லிட்டு போனாங்க, நாங்க வெரைட்டி வெரைட்டியா ஸ்டவ் யூஸ் பண்றோம். ஆமா, நான் ஒத்துக்கிறேன், நாங்க யூஸ் பண்றோம். ஆனா அதே மாதிரி வெரைட்டி வெரைட்டியா டிசீஸ் வருது, அது அவங்களுக்கு தெரியுமான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க நடுவர் அவர்களே. அதே மாதிரி முன்னாடி பேசின அஸ்வினி அக்கா சொல்றாங்க, நாங்க பழைய நியூஸ் பேப்பர் தான் படிக்கிறோமா. வச்சுக்கோங்க, நாங்க பழைய நியூஸ் பேப்பர் தான் படிக்கிறோம், ஆனா நாங்க பெருசு பெருசா படிக்கிறோம். அவங்க தம்மத்தோடு பெட்டியில இப்படியே நோண்டிட்டு இருக்காங்க. கேட்டா அதுதான் உலகம் இருக்கான். அவங்க சொல்றது கரெக்டா, அதுதான் உலகம் இருக்கு, அதுதான் அவங்க உயிரும் இருக்குங்க. இப்பெல்லாம் வண்டியிலே போன் நோண்டிட்டு போயிருந்தா நம்ம டக்குன்னு விழுந்துட்டா நமக்கு என்ன ஆகும்னு பார்க்க மாட்டோம், போனுக்கு என்ன ஆச்சுன்னு பாத்துறோம்.
அந்த மாதிரி காலம் தாங்க இது. இதுல எங்க சுதந்திரம் இருக்கு? சரி, என்னதான் பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கு இருக்குன்னு சொன்னாலும் ஆண்களுக்கு இருக்கிற அளவுக்கு பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கா? இப்போ உதாரணத்துக்கே எடுத்துக்கோங்களேன், ஒரு வீட்டுல அண்ணன் தங்கச்சி 2 பேர் இருக்காங்க. அந்த வீட்டுல அந்த பையன் நைட் லேட்டா வந்தாலும் இல்ல வெளியே போறேன்னு சொன்னாலும் ஏன் எதுக்குன்னு ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படியே கேட்டாலும் ஏன்பா லேட்டா வந்தா அப்படின்னு கேட்டு விட்டுருவாங்க. ஆனா அதே அந்த பொண்ணு நைட் லேட்டா வந்தா ஏன் நைட் லேட்டா வர, சீக்கிரமா வர மாட்டியான்னு 1008 கேள்வி கேட்கறாங்க. நடுவர் அவர்களே, கோபிகா அக்கா சொன்னா நாங்க 3 பேர் தூங்கிட்டு இருக்குமா, அவங்களுக்கு கொஞ்சம் தட்டி எழுப்பி விடுங்களா, நான் ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ அவங்களே சொன்ன டைம்க்கு போல அப்படின்னா நைட் லேட்டா வந்தோம்னா அவங்க அம்மா ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்களா? கன்ஃபார்மா ஒரு திட்டாவது கன்ஃபார்மா வாங்குவாங்க. இப்ப சொல்ல சொல்லுங்க, நாங்க தூங்குறோமா இல்ல அவங்க தூங்குறோமான்னு. இப்பெல்லாம் ஒரு பொண்ணு ஃபங்க்ஷன் போகணும், இல்ல எஜுகேஷன் ட்ரிப் போகணும், இல்ல டூர் போகணும்னு அம்மா கிட்ட அப்பா கிட்ட போய் பர்மிஷன் கேட்டா அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் பர்மிஷன் கொடுத்துருவாங்களா? நமக்கு முடியவே முடியாது. நம்ம அடம் பிடிச்சி கேட்டாதான் கொடுப்பாங்க. கேட்டா அக்கறைன்னு சொல்றாங்க. ஏன் அந்த அக்கறை ஆண்கள் மீது இல்ல? அது அக்கறை இல்லைங்க, பயம்.
அடுத்தது நீ தான்மா பேசணும்.
ஏன்னா நமது நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பும் இல்ல, சுதந்திரமும் இல்லைன்றதுதான் உண்மை நடுவர் அவர்களே.
இல்லை, அவங்க கடைசியா நீ தான் பேசணும்.
இப்போல்லாம் சினிமால கூட பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு பாட்டெல்லாம் வருது நடுவர் அவர்களே. இதை கேளுங்க. யாரோ வந்து சுதந்திரம் கொடுக்க நீயோ அடிமை இல்லை அடி, உன் மனதில் உன் சுதந்திரம் உண்டு, நீயே உணர்ந்து கண்டுபிடி, மனிதி வெளியே வா, மனிதன் என்ற சொல்லுக்குள்ளே அடங்காதே பெண்ணே. நடுவர் அவர்களே, இந்த பாட்டுல கூட எங்களுக்குள்ள இருக்க சுதந்திரத்தை நாங்க தான் உணரணும்னு சொல்றாங்க. இப்ப நாங்க உணர்ந்துட்டோம். இப்ப இந்த சமூகம் எங்களை வளர விட்டுருமா? நான் கேட்கிற வளர விட்டுருமா? இல்லவே இல்லை. இன்னும் இந்த உலகத்துல சில ஆண்கள் பெண்கள் தனக்கு அடிமையா தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுல எங்களை உணரணும் உணரணும்னு சொல்றீங்களே, எங்க சுதந்திரம் என்ன எங்க கையிலயா இருக்கு? மத்தவங்க கையில தானே இருக்கு. இப்போல்லாம் ஒரு பெண் என்ன ஆடை போடணும், எப்போ எந்த வேலைக்கு போகணும், எப்போ வீட்டுக்கு வரணும், எல்லா முடிவும் மத்தவங்க தானே எடுக்கிறாங்க. இதுல எங்கங்க எங்களுக்கு சுதந்திரம் இருக்கு? இதுல வேற ஒரு விஷயம் நடக்குது கேளுங்க. அது எங்க வீட்லயும் நடக்குதுதான். அந்த சம்பவம் சொல்றேன், அது கொஞ்சம் கேளுங்க. வீட்டுல 6 மணிக்கு, சாயந்தரம் 6 மணிக்குள்ள எங்க அம்மா தான் வீடு வாசல்லாம் பெருக்கி கோலெல்லாம் போட்டு பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி விளக்கெல்லாம் ஏத்தி சாமியெல்லாம் கும்பிட்டு கோவிலுக்கு போய் என் புருஷன் நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும் எல்லாம் வேண்டிக்கிட்டு பரிகாரம் எல்லாம் செய்யறது அவங்க தான். ஆனா ஒரு நாள் அவங்க விளக்கு ஏத்தல 6 மணிக்குள்ள அப்படின்னா எங்க அப்பா உடனே வந்துருவாங்க. ஏன் விளக்கேத்த மாட்டேன், ஏன் உனக்கு டெய்லி சொல்லுமா அப்படின்னு வேற வந்து திட்டுவாங்க. ஏன் ஒரு நாள் ஆண்கள் ஏத்துனா என்ன, ஆண்கள் ஏத்துனா சாமி, ஆண்கள் ஏத்துனா ஒத்துக்க மாட்டேன், பெண்கள் தான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிச்சா.
அப்போ இதுல இருந்தே தெரியுதுங்க, இதுல இருக்க பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம உரிமை இதுல இல்லைன்னு இதுல இருந்தே தெரியுது. எல்லா வீட்லயும் இது நடக்குதுதான், எங்க வீட்லயும் நடக்குதுதான். இது பார்த்து எங்க அப்பா என்ன திட்ட கூட செய்யலாம், யாருக்குங்க தெரியும். ஆனாலும் நான் சொல்வேன், பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம உரிமை இல்லைன்றது தான் உண்மை. சரி, இதுலதான் நமக்கு உரிமை இல்லை, அப்படி உரிமை இல்லை, சுதந்திரம் இல்லைன்னு பார்த்தா நம்ம செய்யற தொழில கூட சுதந்திரம் இல்லை. நான் ஏன் சுதந்திரம் இல்லைன்னு சொல்றேன்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடி நம்ம அனுமதி இல்லாம நம்மளை அடிமைப்படுத்தி வேலை வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம விருப்பப்பட்டு அவங்களுக்கு அடிமையா வேலை செய்யறோம். நான் என்ன சொல்றேன்னு புரியுதா நடுவர் அவர்களே? நம்ம இந்தியால பாதிக்கு மேல வெளிநாடு கம்பெனிங்க தான் இருக்கு. நம்ம என்ன நம்ம நாட்டுக்கா வேலை பார்க்கிறோம்? வெளிநாடுகளுக்கு தானே வேலை பார்க்கிறோம். ஏன் நம்ம யூஸ் பண்ற குண்டூசில இருந்து இந்த டிஷ்யூ, எலக்ட்ரானிக்ஸ் பொருள், பைக், கார் எல்லாமே வெளிநாடு பொருள் தானே. நம்ம நாட்டுல தயாரிக்கிற பொருளை விட வெளிநாட்டுல தயாரிக்கிற பொருளை தான் விரும்பி வாங்குறோம். இப்படி இருந்தா நாடு எப்படி முன்னேறும்? நாட்டுல எங்க சுதந்திரம் இருக்கும்? ஏன் நம்ம யூஸ் பண்றோமே இந்த அமேசான், பிளிப்கார்ட் அதெல்லாம் கூட என்ன நம்ம நாட்டு கம்பெனின்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் வெளிநாடு கம்பெனி தாங்க. ஆனா அதுக்கு தான் நம்ம முக்கியத்துவமே கொடுக்குறோம். நம்ம மறைமுகமாவோ இல்ல நேரடியாவோ வெளிநாடு உற்பத்தியை தான் நம்பி எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல எங்க சுதந்திர விடியலை கண்டுட்டாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம நாட்டுல நம்மளே உற்பத்தி பண்ற நிறுவனங்கள் அதிகரிக்கணும். அப்பதான் நம்ம நாடு சுதந்திரமாவும் முன்னேறும், பொருளாதார வளர்ச்சியும் முன்னேறும். இப்போ இவங்க சொல்றாங்க எதிரணியில விவசாயம் நல்லா வளர்ச்சி கண்டிருக்கு, எல்லா டெக்னாலஜியும் வந்திருக்கு, என்னமோ ஒரு விதை பேர்லாம் கூட சொன்னாங்க. சரி, நான் கேட்கிறேன், ஒரு விவசாயி தன்னோட மனக்குமரல சில வரிகளை பதிவிட்டு இருக்காரு. அது என்ன வரினா, என்னோட வயல்ல நான் கரும்பு நட்டேன் விற்பனை ஆகல, தென்னை நட்டேன் விற்பனை ஆகல, வாழை நட்டேன் விற்பனை ஆகல, ஏன் நெல்லையும் நட்டேன் விற்பனை ஆகல, ஆனா ஒரே ஒரு கல்லை நட்டேன் உடனே விற்பனை ஆச்சுன்னு சொல்றாரு. அந்த கல்லு என்னன்னு கேட்டா, இந்த நிலம் விற்பனைக்கு அப்படின்னு எழுதி ஒரே ஒரு கல்லை வச்சேன் உடனே வித்துருச்சு அப்படின்றான். அப்ப அந்த நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க நீங்களே. இல்ல சுதந்திரம் இருக்குன்னு வேற சொல்றீங்க. சரி, பெண்களுக்கும் சுதந்திரம் இல்ல, நம்ம செய்யற தொழிலும் சுதந்திரம். சரி, கல்வியில சுதந்திரம் இருக்குன்னு பார்த்தா கல்வியிலயும் சுதந்திரம் இல்ல. அந்த காலத்துல குருகுல கல்வி முறை, திண்ணை பள்ளிக்கூடம்ல அங்க மாணவர்களை ஆசிரியர்கள் தான் கைக்குள்ள வச்சுட்டு இருந்தாங்க. அதாவது குருவின் வீடு தான் பாடசாலை. யாரா இருந்தாலும் எப்படி யாரா இருந்தாலும், ஏன் அரசனின் மகன் மகளாக இருந்தால் கூட குருவின் வீட்டிலே தங்கி அவர் பணிவிடையெல்லாம் செஞ்சு முழுமையா கல்வி கற்று பிறகுதான் போவாங்க. ஆனா இப்போ ஒரு ஆசிரியரால சுதந்திரமா கற்பித்தல் பணி செய்ய முடியுதா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. எப்படி மிகப்பெரிய கேள்விக்குறியாதாங்க இருக்கு. ஆனா மாணவர்களை அடிக்க கூடாதா, திட்டக்கூடாதா, ஹோம்ஒர்க் கொடுக்க கூடாதா, ஏன் பள்ளிக்கு லேட்டா வரணும்னா கேட்க கூடாதா? அப்ப அவங்க நாங்க நான் கேட்கட்டும், சொல்லுங்க நீங்களே.
இப்பெல்லாம் பெண்களை விட ஆண்கள் தான் முடி அதிகமா வச்சிருக்காங்க. கேட்டா புள்ளிங்கன்றான், அப்படிலாம் நல்லா பரட்டை தலை மாதிரி வச்சிருக்காங்க. அதுல எத்தனை ஜுராசிக் பார்க் இருக்குன்னு யாருக்குங்க தெரியும்? அந்த காலத்துலாம் பேண்ட்ல சேறு படக்கூடாது, பேண்ட்ல சேறு படக்கூடாதுன்னு பேண்ட்டை மேல தூக்கி சுருக்குவாங்க. ஆனா இப்ப சுருக்குன பேண்ட்டை தான் போட்டுட்டே வரான். நாங்க போற லெகின்ஸ் மாதிரி ஆண்கள் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஆசிரியர் கேட்டு கண்டித்தா அவனுக்கு மன உளைச்சல் ஏற்படுமா? இப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னா மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஏற்படுவாங்களாம். அவங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும், அவங்களால நம் ஆசிரியருக்கு தான் மன உளைச்சலே ஏற்படும். அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி இப்போலாம் பள்ளிக்கு மாணவர்கள் வந்தா மட்டும் போதுமா? நம்ம எந்த கேள்வியும் கேட்க முடியாது. எப்படி வந்தா மட்டும் போதுமா? ஏன்னா அரசாங்கம் அவங்க மாண்புமிகு மாணவர்கள் சொல்றாங்க. எப்படி மாண்புமிகு மாணவர்கள்? அப்போல்லாம் சில மாணவர்கள் அப்போ அவங்க வந்து சுதந்திரம் இல்லைன்றதுதான் உண்மை அவங்க ஆசிரியர்களுக்கு. எப்போ ஆசிரியர்கள் கையில் பெரம்பை எடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களோ அப்பவே சில மாணவர்கள் சமூக விரோதிகளாக மாறி காவல்துறையிடம் அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நடுவர் அவர்களே, இது கல்வியின் ஒரு சுதந்திர விடியலா? சுதந்திரம் இருக்கு இருக்குன்னு சொல்றீங்களே, அந்த சுதந்திரம் எப்படி இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? பள்ளி மாணவர்கள் பள்ளி சீருடையிலே திரையரங்குக்கு செல்லலாம். அப்படி உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம், தியேட்டர். உங்களுக்குலாம் இங்கிலீஷ் தானே புரியும், தமிழ் புரியாதுல்ல, அதனால திரையரங்குக்கு செல்லலாம். ஓகே, பள்ளி மாணவர்கள் சீருடையிலே மது பாட்டில் வாங்கி குழுவாக அமர்ந்து புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளங்களில் போடலாம். சமூக வலைத்தளம் இதெல்லாம் தெரியும், ஆனா சோசியல் மீடியால சோ தமிழ் நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம், அதுலயும் போடலாம். அதே மாதிரி பேருந்து படியிலேயே நின்று பயணிக்கலாம். இன்னும் சில கல்லூரி மாணவர்கள் பேருந்து மேற்கூரையில் அமர்ந்து பயணிக்கிறார்கள். கேட்டா ரூட் தலையான் அப்படிலாம் பஸ் ஸ்டாண்ட் சொல்றாங்க. கண்டக்டர் கேட்டா அவங்களை திருப்பி அடிக்கிறது. இதெல்லாம் உண்மையிலே நடந்த நிகழ்வுகள் நடுவர் அவர்களே. இதெல்லாம் நம்ம போய் கேட்டா என் நாடுன்றான், என் இந்தியான்றான், என் சுதந்திரம், my life my அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிடறாங்க நடுவர் அவர்களே. ஆக நடுவர் அவர்களே, சுதந்திர விடியல் முழுமையா அடையவில்லை என்பதை தங்களிடம் தெரிவித்துக் கொண்டு நல்லதொரு தீர்ப்பு வழங்குமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
செல்வி ராகவி ஒரு பெண்ணாக, ஒரு மாணவியாக தன் மனக்குமுறலை உணவு முதல் உடை வரை கொட்டி தீர்த்திருக்கிறார். ஆக இந்த பட்டிமன்றத்தினுடைய ஒரு சுற்று வாதங்கள் நிறைவடைந்தன. அடுத்ததாக தொடங்கிய அணியை முடிக்க வேண்டும் என்ற காரணத்தால் நம்முடைய விடியவில்லை என்ற அணியினுடைய அணி தலைவி செல்வி மனோஸ்ரீ அவர்கள் 2 நிமிடங்களில் தன் அணியினுடைய கருத்துக்களை தொகுத்து வழங்குவார்.
ஐயா, எதிர் தரப்புல இருந்து வந்தவங்க சொன்னாங்க உணவு முறையெல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எங்க மாறிடுச்சு? விவசாயம் பண்ண நிலத்தெல்லாம் வித்துட்டு அடுக்கடுக்கா பில்டிங் தான் கட்டி வச்சிருக்காங்க. இப்ப விவசாயம் பண்றதுக்கு நிலம் கூட இல்ல. அப்புறம் எப்படி நம்ம ஆரோக்கியமா வாழ முடியும்? அப்பெல்லாம் சக்கரை நோயெல்லாம் பணக்காரன் வியாதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பணக்காரன்ல இருந்து ஏழை வரைக்கும் சின்ன குழந்தைக்கு கூட சக்கரை நோயெல்லாம் வருது. இதுல எப்படி சொல்லுவீங்க விடிஞ்சிருச்சு அப்படி சொல்லிட்டு நீங்க? அவங்க சொன்ன எதிர் தரப்புல இருந்து வந்தவங்க சொன்னாங்க, கை கட்டி பெண்கள்லாம் தைரியமா அவங்களே வேலைக்கு போறாங்க, கை கட்டி வேலை பாக்குறாங்க, அவங்களே நிம்மதியா போயிட்டு அப்படி சொன்னாங்க. அவங்க கை கட்டி வேலை பாக்குற இடத்துல கூட அவங்களுக்கு நிம்மதி இல்லை தானே ஐயா? அப்புறம் எப்படி சொல்லுவீங்க விடியல் வந்துடுச்சு, சுதந்திரம் பெற்றுச்சுன்னு சொல்லிட்டு? ஆகவே நடுவர் ஐயா, வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வி கோபிகா அவர்கள் தங்கள் அணியினுடைய வாதத்தை 2 நிமிடங்களில் தொகுத்து வழங்குவார்.
மீண்டும் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. எதிர்த்தரப்பினர்ல இருந்து வந்தவங்க சொன்னாங்க, விடியல, ஏங்க அப்படிலாம் போய் சொல்லிட்டு இருக்கீங்க, விடியலங்க அப்படின்ட்டு நிறைய வாதங்களை முன் வச்சாங்க. அதுல அவங்க சொன்னாங்க, இவங்களை எனக்கு சுதந்திரம் தரல, நான் இது கேட்டேன் எனக்கு இந்த சுதந்திரம் தரலன்னு. சுதந்திரம் என்பது கேட்டு பெறுவதில்லை, சுதந்திரம் என்பது தானா கிடைக்கிறது இல்லைங்க, கேட்டு எடுத்துக்கிறது தாங்க சுதந்திரம். அப்படி காந்தி நினைச்சிருந்தானா, இரு இரு வெயிட் பண்ணு, இரு சுதந்திரம் வரும் சுதந்திரம் வரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு வந்து உட்காந்துருப்போமா நடுவர் அவர்களே? அதனாலதானே நம்ம இப்ப இந்த அளவுக்கு பேசி நம்ம இவ்வளவு பெரிய விடியல் கண்டிருக்கோம். எதிர்த்தரப்பினர் விடியாதது பேசுறது போது எனக்கு எப்படி தெரியுமா ஞாபகம் வந்துச்சு? முக்கனிகளில் சிறந்த பலாப்பழம் மாதிரி இருந்துச்சு நடுவர் ஐயா. மேல இருக்க முள்ளை மட்டும் பார்த்துட்டு பயந்துட்டு, ஐயோ அது முள்ளு, அது நம்மளை குத்தும், அதுகிட்ட போக கூடாதுன்ற மாதிரி விடியல விடியலன்றத அந்த பலாப்பழ தோல் மேல இருக்க முள்ளை மட்டுமே பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க நடுவர் ஐயா. ஆனா விடியல தேடி போடுறவங்க எப்படி தெரியுமா, இது என்ன முள்ளு முள்ளா இருக்கு, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு திறந்து பார்த்து அதுக்குள்ள இருக்க சுவையான பழத்தை ருசிச்சு பாக்குற மாதிரி தான் நடுவர் ஐயா சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்த விடியல். என் அணி தரப்பினரே சொன்னாங்க, முன்னெல்லாம் வந்து அடிச்சாலும் உதைச்சாலும் என்ன பண்ணாலும் கல்லானாலும் கரணன் புல்லானாலும் புருஷன் அப்படின்ட்டு. அதுக்கு இன்னொரு ஒரு உதாரணமா அது கூடயே சேர்த்து சொன்னாங்க, கல்லானா இப்ப வீட்டுக்கு, புல்லானா மாட்டுக்குன்னு. ஏன் அந்த வாதத்தெல்லாம் இவங்க இன்னும் கேட்கவே இல்லையா? தூங்குனதை சொல்லி காட்டினாங்க, துணி போடுறதை சொல்லி காட்டாங்க. நானு துணி போடுறது போன்ல வாங்கணும், போனால அடிமையா இருக்கும்னு சொல்லல நடுவர் ஐயா. நம்ம பாக்குற விதத்துலதான் அந்த போன்ல நம்ம பயன்படுத்துறது இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன்.
ஆகவே விடியல் என்று சொல்லி தீர்ப்பளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, 9566205555. Vishwaksena Global Senior Secondary School, 87545 30170. Vishwaksena Arts and Science College for Women, 8668056635. Vishwaksena College of Education, B8, 9444058844, Polivakkam, Thiruvallur. Vishwaksena Tiny Tots, 85318 11111, Poonga Nagar, Thiruvallur.